மக்கள் மத்தியில் பிரபலமான தொலைக்காட்சிகளில் ஒன்று விஜய் தொலைக்காட்சி. விஜய் தொலைக்காட்சியில் ஒளிபரப்பாகும் தொடர்கள் பெரும்பாலும் மக்கள் மத்தியில் நல்ல வரவேற்பை பெறும். மேலும் விஜய் தொலைக்காட்சியும் மக்களை ஈர்ப்பதற்காக நாளுக்கு நாள் புது புது நிகழ்ச்சிகளையும் ஒளிபரப்பாகிட்டு வராங்க. அந்த வகையில் மக்கள் மத்தியில் பிரபலமான நிகழ்ச்சிகளில் ஒன்று KalakkapovadhuYaaru. Sivakarthikeyan, robot Shankar போன்ற நடிகர்களை தமிழ் சினிமாவுக்கு கொடுத்த நிகழ்ச்சி தான் KalakkapovadhuYaaru. தற்போது இதன் சீசன் 8 ஒளிபரப்பாகி வருது. இதனை ஈரோடு மகேஷ் மற்றும் thadi balaji தொகுத்து வழங்க பிரபல நடிகை radha மற்றும் நடிகை kovai sarla நடுவர்களாக பங்கேற்கிறாங்க. இந்த நிலையில வரும் வாரம் ஒளிபரப்பாகுள்ள நிகழ்ச்சிக்கான ப்ரோமோ வீடியோ ஒன்று வெளியாயிருக்கு. அதில் நடுவர்கள் radha மற்றும் kovai sarla இருவரும் சண்டை போட்டு நிகழ்ச்சியை விட்டு வெளிவருவது போல காட்டப்பட்டிருக்கு. இந்த வாரம் எலிமினேஷன் வேண்டாம் என kovai sarla சொல்ல, எலிமினேஷன் வேண்டும் என radha சொல்ல இருவருக்கும் சண்டை வர மாதிரி இந்த வீடியோ இருக்கு. நீங்களே அந்த வீடியோவை பாருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பற்றின உங்களோட கருத்துக்களை கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களுக்கு மீச மச்சான் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.